ஸோ தமிழகத்துல பரபரப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களாக போய் கொண்டிருப்பது அமலாக்கத்துறை சோதனை என்ற அடிப்படையில் தான் சார். அதுல இயக்குனர் சினிமா தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன், முன்னணி நடிகரான தனுஷ், sivakarthikeyan வச்சு பார்த்தீங்கன்னா பராசக்தி, இட்லி கடை போன்ற படங்கள்லாம் வந்துட்டு தயாரிச்சு வந்துட்டு இருக்காரு. அவர் வீட்டுல இரண்டு நாட்களா சோதனை நடைபெற்றுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பி கூட ஆஜராகவில்லை, தலைமறைவா இருக்காரு. இந்த சோதனை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உடனே இந்த சோதனையை வந்து பராசக்தி படம் மொழி ரீதியான படம், அந்த மொழி ரீதியான படத்தை ஒடுக்கிறதுக்காக கவர்மெண்ட் இப்படி பண்றாங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? இந்த ஒரு நரேட்டிவ் செட்டிங் தான் தமிழ்நாட்டை இவ்வளவு பின்தங்கி வச்சிருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல. தாப்சி பன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஆடுகளம் படத்தோட ஹீரோயின். ஓகே, அதே மாதிரி ஓ அனுராக் காஷ்யப் அப்படின்னா அந்த ஜாதி தானே, இப்படியே ஜாதியிலே சுத்திட்டு இருப்போம் நம்ம. அனுராக் காஷ்யப் பேர்ல மட்டும்தான் ஒரு காஷ்யப், ஓகேங்களா? செய்யறது எல்லாமே ஆன்டி நேஷனல் ஒர்க்கு, கேட்டா லெப்டிஸ்ட்னு வரும். அந்த அனுராக் காஷ்யப் வந்து இமைக்கா நொடிகள் படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு பாருங்க. நாலு வருஷம் முன்னாடி திடுதிப்புன்னு அவங்க கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டி நேஷனல், ஆன்டி நேஷனல் கூட கிடையாது, அதாவது என்னவோ பிஜேபி ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற மாதிரி தன்னை ஒரு விக்டிம் கார்டு பிளே பண்ணி தான் ஒரு சீக்கியங்கிறதுனால டார்கெட் செய்யப்படுறேன் அப்படின்னு தாப்சி பன்னு ஒரு ட்வீட் போடுறாங்க. அனுராக் காஷ்யப் ஒரு ட்வீட் போடுறாங்க. நல்ல இப்ப நீங்க கேட்குற கேள்வி நான் சொல்றதுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. டியர் டியர் வியூவர்ஸ், நீங்க அதை புரிஞ்சுக்கணும் தான் நான் இவ்வளவு டீட்டெயிலாக சொல்றேன். போடுறாங்க. போட்டு கரெக்டா மூணு நாள் கழிச்சு அவங்க வீட்டுல ரைடு நடக்குது. உடனே நம்ம என்ன நினைப்போம், ஏய் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசணும் நீ ரைடு நடத்துற, அங்கதான் பிரச்சனையே. இவங்க பேசினதுக்காக இவங்க வீட்டுல ரைடு நடக்கல. என்னதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப உஷாரா central government officer, C B I officials இவங்க எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருந்தாலும் நீங்க பாத்தீங்க தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே ஒரு ரெய்டு நடத்தக்கூடிய ஒரு ஆபீசர் வந்து லஞ்சம் வாங்கின வழக்குல சிக்கினதை நீங்க பாத்தீங்க. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர் எந்த இடத்துலயாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவரை வந்து நான் ஜாமீன் எடுக்கிறேன், அவரோட வழக்குல நான் போய் ஆஜராகிறேன்னு சொன்னாங்களா? நான் சொன்னது மூணு பாயிண்ட் சொன்னேன். முதல்ல என்ன சொன்னேன்? அனுராக் காஷ்யப் தாப்சி பண்ண ஆரம்பிச்சேன். ரெண்டாவது இப்ப என்ன சொன்னேன்? தமிழ்நாட்டிலேயே வேற ஒரு விஷயத்துல ரைடு நடத்த போன ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர் லஞ்ச வழக்குல சிக்கிறாரு. அவருக்கு லஞ்சம் கொடுத்ததா ஒருத்தர் வந்து புகார் கொடுக்குறாரு. அந்த கொடுத்தவரோட பின்னணி என்னன்னு பேசவே இல்லை. அவர் திமுக காரர், ஆனா அதோட பின்னணி பேசவே இல்லை. ஆனா அவருக்கு சாதகமா வக்காலத்து வாங்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆனா அதே தமிழ்நாட்டுல ஒரு சின்ன குழந்தை அண்ணா நகர்ல வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாராங்க. அதுல சுரேஷ்னு ஒரு பொறுக்கி அரெஸ்ட் ஆறான். அந்த வழக்குல தமிழ்நாட்டோட செயல்பாடு சரியில்லை, தமிழக போலீஸோட செயல்பாடு சரியில்லை, சிபிஐக்கு மாத்தணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. சாரி, சிபிஐக்கு மாத்தணும் சுப்ரீம் இது ஹைகோர்ட் சொல்லுது. அதை எதிர்த்து இதை சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு நம்ம டாக்ஸ் மணியில நம்ம டாக்ஸ் மணியில தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் போடுது. அப்போ குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி தானே அது. எவ்வளவு அசிங்கம் அது. இங்க அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணிச்சா? பண்ணல. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சிக்கிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெய்டு போன அதிகாரியோட லஞ்ச வழக்குல எந்த வக்காலத்தும் வாங்கல. சோ இப்ப இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வாங்க. சோ என்னதான் உஷாரா கடந்த சில ஆண்டுகளா நேர்மையான அபிஷியல்ஸை நியமிச்சு தப்பான அபிஷியல்ஸை விலக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் துரித நடவடிக்கைகள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு வகையில இந்த ரெய்டு பத்தின இன்ஃபர்மேஷன் லீக் ஆகுது. லீக் ஆன உடனே அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி அவங்களோட பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர்னு இருப்பாங்க ஒவ்வொரு நடிகை நடிகர்களுக்கு, அவங்களோட பிஆர்ஓ என்ன பண்றாங்க, நீ இப்படி ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுரு, அப்போ உன் மேல தப்பு இருந்தாலும் அது வந்து ஒரு தேசிய சிந்தனை, ஒரு ஒரு செக்குலார் சிந்தனைக்காக தொடுக்கப்பட்டதுன்னு நம்ம திருப்பி விட்டுறலாம் அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கான ஒரு கிரிமினலிஸ்டிக் திங்கிங்கிறத நீங்க பார்க்கணும். அதுதான் இப்ப நடந்திருக்கு. சோ இந்த பராசக்தின்ற படத்து மூலம் இயக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம எவ்வளவுதான் கருப்பு பணம் சேர்த்தா திருட்டுத்தனமா சேர்த்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல மாட்டிக்குவோம். Because our system is excellent. இந்த ஜிபே அது மாதிரி, இந்த ஜிபே மாதிரி உங்களுக்கு இந்த யூபிஐ சிஸ்டம்ஸ் வந்ததுக்கு அப்புறம், அந்த பழைய ஐநூறு ரூபா நோட்டை தடை செஞ்சதுக்கு அப்புறம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் கரெக்டா மாட்டுறாங்க. ஆனாலும் அந்த மாற்ற விஷயம் முன்னாடியே தெரியறதுனால இவங்க இவங்க ஆல்ரெடி பல வருஷமா யூஸ் பண்ண உளுத்து போன மொழி மொழி பிரச்சனை, அதுக்கப்புறம் செக்குலரிசம் பிரச்சனை, இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு செக் வைக்கிறாங்க. மக்கள் அதை டீவியேட் பண்ணிட்டு போயிடுறோம். புரியுதா உங்களுக்கு? இங்கதான் பாயிண்ட். சோ இந்த ஆகாஷா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ரித்தாஷா இருக்கட்டும், இவங்கெல்லாம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஈஞ்சம்பாக்கத்துல எந்தவித வேலையும் கையில் இல்லாம கிரிக்கெட் விளையாடி இருந்த ஒரு கும்பல். திடீர்னு இவங்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் வருது, what is the source of their இன்கம்ன்றதுக்கு எந்த பதிலும் கிடையாது. அப்படி உண்மையிலேயே இவங்களை வந்து ஒரு ஒரு சும்மா வந்து udhayanithistalin அவர்களை டார்கெட் பண்றதுக்காகத்தான் பிஜேபி இப்படி பண்றாங்கன்னா அரெஸ்ட் ஆக சொல்லுங்க, குற்றமற்ற நிரூபிக்க சொல்லுங்க. என்னதான் ராஜா வந்து செஞ்சது குற்றம்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனா சுப்ரீம் கோர்ட்டை எப்படி சொல்லி ரிலீஸ் பண்றாங்க? இங்க தப்பு நடந்திருக்குன்னு தெரியுது, ப்ரூவ் பண்ண முடியல, ரிலீஸ் பண்றாங்க. சோ அப்ப தைரியமா அவர் போய் நின்று வழக்கை சந்திச்சுட்டு வந்தாருல, அந்த மாதிரி வழக்கை சந்திச்சுட்டு வர வேண்டியதானே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆன செந்தில் பாலாஜியோட தம்பி இப்ப வரைக்கும் காணல. இப்ப இவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆறாருனால இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? இவங்களுக்கு எப்ப நம்ம மாட்டிக்குவோம், நம்ம ஒரு அளவுக்கு மீறி தப்பு பண்றோம் தெரியுதோ, அப்ப இந்த மாதிரி புரட்சிகரமான படத்தை எடுக்கிற மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுறாங்க, ஒரு டென்ஷன் உருவாக்கிடுறாங்க. சோ நம்மளுடைய கவனம் அங்க போயிடுது. இன் ஷார்ட், உங்களுக்கு ஞானவேல் ராஜன் சூர்யாவோட படத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தார் பாத்தீங்களா அவரு. அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக் வச்சு கொஞ்சம் பிசினஸ் பண்ணாங்க. அதாவது என்னன்னா, டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற போது அதுல இருக்கிற டிரான்ஸ்பரன்சி ஜாஸ்தி, அதுல சோர்ஸ் ஆஃப் இன்கம் கம்மி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷனை வந்து udhayanithistalin அவர்கள் மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் ஓப்பனா பண்றாங்க. அது கிளவுட் நைன் பிக்சர்ஸா இருக்கட்டும், சன் பிக்சர்ஸா இருக்கட்டும், ஓப்பனா பண்றாங்க. ஆனா ப்ரொடக்ஷன் வரும்போது அதுல இருக்கிற டிரான்ஸ்பரன்சிஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மி. அதை என்ன பண்றாங்க, டக்குன்னு வேற ஒரு பினாமி மூலமா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. ப்ரொடக்ஷன் டிஸ்ட்ரிபியூஷன் நீங்க ஈஸியா பண்ணிடலாம், ப்ரொடக்ஷன்ல மாட்டிக்குவீங்க. அப்போ இந்த மாதிரி பினாமிகள், முதல்ல ஞானவேல் ராஜா சூர்யா படமா தொடர்ந்து எடுத்துட்டு இருந்தார் பாருங்க. இப்ப அதுக்கு இன்னொரு ஆதாரம் என்னன்னா, சூர்யா வந்து அவருடைய அறக்கட்டளை, அவர் சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த அறம் அறக்கட்டளைக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? அந்த சரி, அந்த அறக்கட்டளை யார் ஒன் பண்றது? சூர்யாவே. என்ன கொடுக்கறதானு வாங்குறது தானா? எத்தனையோ நடிகர்கள் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அஜித்தும் விக்ரமும் வந்து பாத்தீங்கன்னா தான் செய்யற உதவி கூட வெளியே தெரியக்கூடாதுன்னு செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் தன்னுடைய அமைப்புக்கு கொடுக்குற காசை இவரே இதுக்கு விளம்பரப்படுத்தணும்? புரியுதா உங்களுக்கு? சோ இங்க ஞானவேல் ராஜா கனெக்ட் ஆறாரா? அப்ப ஞானவேல் ராஜா, அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு கருப்பு பணம் மட்டும் இல்லாம ட்ரக் டீலிங்கான பணத்தையே சினிமா மூலமா அவர் வெள்ளையாக்குனாரு அப்படின்றத அவரே ஒத்துக்கிட்டாரு. இதை விட வருத்தத்துக்குரிய விஷயம், கல்வித்துறை டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, தமிழக கல்வித்துறையோட நூலகம், அந்த டெக்ஸ்ட் புக்கான டிபார்ட்மெண்ட், அதுல தன்னுடைய பணம் இன்வெஸ்ட் பண்ண, அதுல தன்னுடைய பணத்தை வெளியாக ட்ரை பண்ணனு ஒத்துக்கிட்டு இருக்காரு ஜாஃபர் சாதிக். இப்ப அவரும் மாட்டிக்கிட்டாரா? இப்ப அடுத்து இவங்களோட குரூப் மாட்டுது. இதுல நிறைய விஷயம் நம்ம டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணோம். பட் நம்மள ஒரு பிரச்சனையில டைவர்ட் பண்ண விட்டுட்டு எந்த அளவுக்கு கரப்ஷன் பண்றாங்கிறத நீங்க பாருங்க.
இதுல ரத்தீஷ்ன்றவர் உள்ள வர காரணம் என்ன சார்? இப்போ நீங்க சொன்னீங்க ஆகாஷ் வந்துட்டு பாத்தீங்கன்னா பிளாக் மணி வந்துட்டு இந்த மாதிரி மாத்துறதெல்லாம் வந்துட்டு பிடிபட்டிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அதை குறிச்சு நீங்க பேச வந்துட்டு இருக்கீங்க. இப்போ ரத்தீஷ்ன்றவர் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழலுக்கு இவருக்கு என்ன சம்பந்தமா இருக்கும்?
பிரதர், பாயிண்ட் ரொம்ப சிம்பிள்.
ம்.
இவங்க எல்லாருமே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளா தான் இருந்திருக்காங்க, ஓகேங்களா? இவங்களுக்கு வந்த ஊழல் பணம், நீங்க நீங்க நிறைய பாயிண்ட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிளியரா புரியும். அதாவது it is not one person who is doing it. இது வந்து ஒரு பர்சனோட ஹெட்ல நிறைய பேர் டிஸ்ட்ரிபியூட் ஆகி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தனி ஒருவன் படத்துல ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. One of the best movie. அதாவது நான் என்னைக்குமே மூவியை ஒரு எக்ஸாம்பிளா காட்டி இதுல எப்படி பொய் சொல்றாங்கன்னு காமிட்டே இருப்பேன். பட் தனி ஒருவன் வந்து அதுல உண்மையை சொல்லக்கூடிய ஒரு படம். அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய கிரிமினல் அவர் ட்ராப் பண்ணிட்டே அவர் வர it come under one person called Siddharth Abhimanyu அப்படின்ற கேரக்டர். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு குடும்பம் தன்னுடைய பண தான் வந்து அரசாங்கத்துடைய பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பல கிளைகளை பண்றாங்க. ஒவ்வொரு துறை மூலமும் ஊழல் பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஊழல் பண்ணது டாஸ்மார்க் வந்து எக்கச்சக்கமா சிக்கிக்கிச்சு. இவரு மாட்டினாரு. யாரு? பாலாஜி, செந்தில் பாலாஜி அவர்கள் மாட்டினாரு. இப்ப ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு, இன்னும் அவர் விடுவிக்கல. அதுக்கப்புறம் வந்து அவருடைய தம்பி காணாம போறாரு. அதுக்கப்புறம் ரித்தேஷ் அந்த மாதிரி ஒரு வழக்குல மாட்டுறாரு. இப்ப இவர் மாட்டுறாங்க. பட் இந்த ரித்தேஷும் ஆகாஷும் பல இடங்களில் ஒன்றாக காணப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பார்ட்டிஸ் அவங்க கண்டக்ட் பண்ணிருக்காங்க. சமீபத்துல இருக்கிற கயாது லோஹர் அப்படின்ற ஒரு ஹீரோயின் முதற்கொண்டு அழைப்பு விடுத்து. இதுல என்ன பிரச்சனைனா, ஏப்பா பல்லு இருக்கிறோம் பகோடா சாப்பிடுறோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க நம்ம மக்கள். நம்ம மக்கள் வந்து மதவாதம் ஒரு பெரிய பிரச்சனை போலவும் மொழி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை போலவும் நினைச்சுக்கிட்டு கரப்ஷன் ஈஸின்னு எடுத்துடுறாங்க. பட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாகிஸ்தான்ற கண்ட்ரி அழிஞ்சதுக்கு காரணமே கரப்ஷன். இண்டிவிஜுவலா ஒரு பத்து ஃபேமிலி வாழணுங்கிறதுக்காக மக்களோட பணத்தை சுரண்டி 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 சாப்பிடுறதுக்கு அவங்க பண்ண கரப்ஷன்னால தான் இன்னைக்கு அந்த கண்ட்ரி ஆல்மோஸ்ட் தன்னை சைனாக்கு அடகு வச்சிருச்சு. நல்லா கேட்டுக்கோங்க, கரப்ஷன், நீங்க சொல்ற கேள்விக்கு நான் பதில் வரேன், பட் நல்லா கேட்டுக்கோங்க, corruption is not a easy thing for us to digest. கரப்ஷன்ற ஒரு வார்த்தையினால தான் இந்தியா சுதந்திரம் பெற்ற அதே நேரத்துல சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தான் இந்தியா மாதிரி, அதாவது சைஸ் விசஸ் ரிசோர்ஸ் நீங்க ரேஷியோ எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட அளவுக்கு இந்தியா இருக்கிற வளங்களும் பாகிஸ்தானோட அளவுக்கு பாகிஸ்தான் இருக்கிற வளங்களும் உண்மையிலே பாகிஸ்தான்ல நல்லாவே இருக்கு, பலூச்சிஸ்தான்ல. ஆனா இந்தியா பெற்ற வளர்ச்சியில ஒரு பர்சன்ட் கூட பாகிஸ்தானால ஏன் பெற முடியல? சைனா, அதாவது இந்தியா வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு சிந்தூர் அட்டாக்ல, தினமும் ஒரு ஒரு ஏவுகணை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பப்ளிக் மேல கை வைக்கல. பட் எனி டைம் பப்ளிக் மேல கை வைப்பாங்கன்னு தெரிஞ்சும் பாகிஸ்தான் தொடர்ந்து அடிக்கிறான்னா சைனாவோட அழுத்தம் அப்படி. சோ கிட்டத்தட்ட தன்னுடைய நாட்டை இன்னொரு நாட்டுக்கிட்ட அடமான வைக்கிற சுச்சுவேஷனுக்கு பாகிஸ்தான் போனதுக்கு ரீசனே அங்க கரப்ஷனுக்கும் ஒரு கிரிக்கெட் வீரருக்கும் வாக்களிச்சதுதான், ஒரு ஒரு மெச்சூரிட்டியில வாக்களிச்சதுதான். சோ அதே தான் இப்ப தமிழ்நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு. அந்த கரப்ஷனை இவரும் பண்ணியிருக்காரு, ஆகாஷும் பண்ணியிருக்காரு, ரிதேஷும் பண்ணியிருக்காரு. இவங்க பல நடிகைகளை, சரி அந்த கரப்ஷன் பண்ண பணத்தை நீங்க ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு வளராத ஒரு ஒரு அதாவது பொள்ளாச்சி மாதிரி கிராமங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. பட் அதுல நீங்க இன்டீரியர்ல போனீங்கன்னா அவ்வளவு டெவலப்மெண்ட்டே கிடையாது. தென் தமிழகத்துல எவ்வளவு இடம் டெவலப்மெண்ட்டே இல்லாம இருக்கு. அந்த இடத்துல நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஆரம்பிக்கிறீங்க, ஒரே ஒரு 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 அந்த இடத்துல நிறைய ஒரு இண்டஸ்ட்ரீஸ் புது புது, நீங்க ஐடி தான் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, பட் ஐடி காத்துட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹைதராபாத் போயிட்டு இருக்கு. பட் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நீங்க ஓபன் பண்ணி அங்க நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கி உங்க கரப்ஷன் மணியில ஒரு பிசினஸ் பண்ணி நீங்க வளர்ந்தா கூட ஓகேங்கிறனா. ஆனா இவங்க கரப்ஷன் மணியை என்ஜாய் பண்றாங்க. கயாது லோஹர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கிஃப்ட், ஒரு நாள் பார்ட்டி கொடுக்கப்பட்ட கிஃப்டோட அளவு நாற்பத்தஞ்சு லட்சத்தை தாண்டுதான். யார் விட்டு போனோம்? அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் இருந்தா எத்தனை பேர் உங்க வீட்டோட இஎம்ஐ அடைச்சு முடிச்சிருவீங்க? ஒரு இஎம்ஐ இல்லாத வாழ்க்கை, ஒரு கடன் அடைச்சிட்டு எவ்வளவு சந்தோஷமா வாழ்வீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் தலைவா நர்சிங் படிச்சுக்கிட்டு ஐநூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா அட்டண்டரா கேரரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நல்லா படிக்கிற பையன். உண்மையிலே சொன்னா தப்பா நினைச்சுக்காங்க, நாயகன் படத்துல வர மாதிரி நீங்க சீக்கிரம் தூங்கிட்டீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் படிக்கட்டுமா அப்படிங்கிறாரு அவர் அந்த பேஷண்ட் கிட்ட. அவ்வளவு டிஃபிகல்ட்டியா ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் ஏகப்பட்ட பேர் எக்கச்சக்க லோனை வாங்கிக்கிட்டு அந்த லோனை மாசம் மாசம் கட்டிட்டு இதுதான்டா சந்தோஷம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு நடிகைக்கு ஒருத்தனால கிஃப்டா கொடுக்க முடியும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி அன்னாட காட்சியா இருந்த ஒரு ஆளுன்னா எங்க யார் விட்டு பணம்? ஸோ இவங்க எல்லாருமே inter related and interlink to each other. ஏன்னா நீங்க ஒரு பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறீங்கன்னா அதை ஒரே ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா நீங்க மாட்டிக்குவீங்கன்னு சொல்லிட்டு வெவ்வேறு இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே உருப்படியா இல்லைங்கிறது தான் பிரச்சனை.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்துட்டு சினிமா முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய சிம்பு, தனுஷ், sivakarthikeyan பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்ப முடிவெடுக்கிறதா தகவல்லாம் வருது சார். ஆஹ் ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு படம் வந்து பண்ணி கேட்கறாங்க அப்படின்றப்போ நடிகர்கள் இதுல எந்த அளவுக்கு சார் இன்வால்வ் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல இவங்களும் அந்த கரப்ஷன் ஈடுபட்டிருப்பாங்களா சார்?
பிரதர், ஒரு கரப்ஷன்ல அவங்க ஈடுபட்டிருப்பாங்கன்னு அவசியம் இல்லை.
ம்.
அவங்க கிட்ட இவங்க இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம சம்மன் அனுப்புறோம் அப்படின்றதுனாலே அது விசாரணைக்காக அனுப்பப்பட சம்மனா இருக்கலாம். அண்ட் இப்போ தாப்சி பண்ணுவா இருக்கட்டும், அனுராக் கஷ்யப்பா இருக்கட்டும், அவங்க வீட்லயே ரைடு நடத்தப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய வீட்டுல ரைடு நடத்தப்பட்டது. வேற இவங்களோட கேஸ்ல இவங்க வீட்டுல ரைடு நடத்தப்படல, இவங்க விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு இந்த பணம் எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது, உங்க கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு பட்டுவாடா நடந்தது. இவங்க வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எழுநூறு கோடி, பா சொல்றதுக்கே தூக்கி வாரி போடுது, எழுநூறு கோடி பட்ஜெட்டா எதுக்கு அந்த பராசக்தி படத்துக்கு? நீங்க பார்க்க தானே போறீங்க எழுநூறு கோடியில என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. முந்நூறு கோடியிலே சூப்பரான படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பாகுபலிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் அவ்வளோ பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது இவங்க கம்பேர் பண்றதோட பார்த்தா. But it went very well, it was having a lot of graphical scenes. But இங்க அதெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்க போறது இல்லை. எழுநூறு கோடி என்ன கணக்கு காட்ட போறாங்கன்றதை நம்மளும் பார்க்க தான் போறோம். இந்தியன் டூல ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அப்போ அந்த எழுநூறு கோடி இவங்க காட்டுற கணக்கு, பட் உண்மையிலேயே என்னென்ன செலவு அங்கே இடப்பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் வந்தாங்க, எப்படி எப்படி, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நிகழ்ச்சியில யாரோ ஒரு நடிகருக்கு ஒரு திரைப்பட ஷூட்டிங் நடக்கிற இடத்துல ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ற பேர் வழின்னு சொல்லிட்டு அங்க ஏகப்பட்ட பேர் அன்னோன் பீப்புள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களுக்கு அங்க ஏதோ பட்டுவாடா நடக்குதுன்னு தான் அர்த்தம். அதெல்லாம் இவங்க கிட்ட விசாரணை பண்ணுவாங்களே தவிர இவங்க இந்த இடத்துல டைரக்ட் குற்றவாளிகளா சேர்க்கப்படல, ஜஸ்ட் ஒரு விசாரணைக்கு தான் அவங்களுக்கு சம்மந்தம்.
சார், இங்க இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப்ல முடிஞ்சதுல ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் தான் சார். இந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் ரெண்டு பேருமே யாரோட நெருக்கமா இருக்காங்க பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்களா இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் மெயின் டார்கெட்டா வைக்கப்பட்டுச்சு, அமலாக்கத்துறை பழிவாங்கும் செயல தான் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
அதுதான் பிரதர் எனக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா கிடையாது. இப்போ இதுக்கு இந்த விஷயத்த puthiya thalaimurai மாதிரி ரெப்யூட்டட் நியூஸ் சேனல்ஸ் பேசுறாங்க. ஒரே வார்த்தை, அதாவது இவங்க வீட்டுல வந்து ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட எழுநூறு கோடியிலேருந்து முந்நூறு கோடி பட்ஜெட்ல இவங்க படம் எடுத்திருக்காங்க. இத்தனை பணம் எப்படி வந்ததுன்ற கேள்வி அமலாக்கத்துறை முன் வச்சிருக்கு. இவங்க அதுக்கு பதில் சொல்ல இல்லாம மாயமாகி இருக்கிறார்கள். இவர்களும் இவர்கள் வந்து பல இடங்களில் உதயநிதி ஸ்டாலினுடன் காட்ட இருக்கக்கூடிய தெரிய புகைப்படங்கள் வெளியாயிருக்குன்னா அது நியூஸ். இப்ப ஜாஃபர் சாதிக்ல அப்படிதான் சொன்னாங்க, கரெக்டா? ஆனா அந்த பார்ட்டையே கட் பண்ணி இவங்க வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு பண்ணுது. இது உதயநிதி ஸ்டாலின் மேல இருக்கிற டார்கெட். ஏப்பா இவங்க தப்பு பண்ணாங்கன்றத சொல்லுங்களேன். எழுநூறு கோடி ரூபா ஒரு படம், முந்நூறு கோடி ரூபா ஒரு படம், நானூறு கோடி ரூபா ஒரு படம், இத்தனை ஆயிரம் கோடிகள் அவங்க கிட்ட எப்படி வந்துச்சு? முந்நூறு கோடிக்கு அவங்களால வீடு எப்படி கட்ட முடிஞ்சுது? மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட நிலைமை என்ன? என்ன பிசினஸ் பண்ணி பெரிய ஆளாக்குனாங்க? இதுதானே கேள்வி. இந்த பாயிண்ட்டையே சொல்லாம டைரக்டா இது உதயநிதி ஸ்டாலின் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில பண்றதுன்னா நீங்க உண்மையா இருந்தா தப்புன்னு ப்ரூவ் பண்ணி வெளில வாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இதுல இன்வால்வ் ஆயிருக்குன்றனால ஆக்ஷனே எடுக்கக்கூடாதா? ஆக்ஷன் எடுத்தா நீங்க உடனே இப்படி சொல்லிடுவீங்களா? இப்ப ஜாஃபர் சாதிக் கூட உதயநிதி ஸ்டாலினோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டாரு, போதை மருந்து கிங் பின்னு. இப்ப அவர் மேல ஆக்ஷன் எடுத்தா உடனே உதயநிதி ஸ்டாலினுக்காக அவர் மேல ஆக்ஷன் எடுப்பாங்களா? இப்ப ஆக்ஷன் எடுக்கலன்னா இப்ப என்ன சொல்வீங்க? அப்ப திமுகவும் பாஜகவும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குன்னு சொல்லுவீங்களா? What is your problem? The problem is உண்மையிலேயே puthiya thalaimurai மாதிரி சேனல்லாம் அவங்களுக்கு புரியல. இப்ப அவங்களே மேபி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் காரணங்களுக்காக சப்போர்ட் பண்றாங்களான்னு. பட் இது இது எல்லாமே நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த புதிய தலைமுறையில வேலை செய்யறவங்க முத கொண்டு பாதிக்கப்பட போறாங்க இதனால. ஏன்னா தமிழ்நாடோட கடன் ரெண்டு டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு தலைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாடோட கடன் நாலு புள்ளி நாலு லட்சம் கோடி, ஓகேங்களா, தமிழ்நாட்டோட கடன். ஆனா இப்ப தமிழ்நாட்டோட கடன் ஒன்பது புள்ளி நாலு லட்சத்து கோடி. சுதந்திரம் கிடைச்சதுல இருந்து கிட்டத்தட்ட எழுபது வருஷங்களுக்கு மேல, ஓகேங்களா. கிட்டத்தட்ட என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது வந்து ஐம்பத்தி நாற்பத்தி ஏழு, ஓகேங்களா. சோ கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வருடங்களா நம்ம தமிழ்நாடு வாங்கின கடன் நாலு புள்ளி நாலு லட்சம் கோடி. ஆனா அந்த கடந்த மூன்றரை வருஷத்துல மட்டும் அதை விட டபுள் அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ராவா வாங்கியிருக்கோம். சரி, எத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் வந்தது, எவ்வளவு டேம் கட்ட முயற்சி பண்ணீங்க, எத்தனை தூர்வாரல்கள் நடந்தது? முன்னாடி எல்லாம் மூணு நாள் மழை பெஞ்சா தமிழ்நாட்டுல வெள்ளம் வரும், இப்ப ரெண்டு மணி நேரத்துல வெள்ளம் வருதே. அப்போ இந்த கரப்ஷன்னால பாதிக்கப்பட போறது நீங்களும் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஐடி இன்ஜினியர்ல நிறைய பேர் இப்ப பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகேங்களா. நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க, படிச்சவங்க கார்பரேட்ஸ் எல்லாம் பிஜேபி பக்கம். புரியல உங்களுக்கு, அது பாயிண்ட் கிடையாது. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஊழல்வாதிகளால பாதிக்கப்பட போறது இந்த கார்பரேட் கம்பெனில ஒர்க் பண்ற middle class, higher middle class மக்களை விட பத்திரிகையில ஒர்க் பண்ணக்கூடிய, இல்லைன்னா கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு நார்ம ஒரு அந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் இல்லாத துறைகள்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லோயர் மிடில் கிளாஸ் கீழ் நடுத்தர மக்கள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலா பேக்வர்டா இருக்கிற மக்கள் தான் கஷ்டப்பட போறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து ஐடி இன்ஜினியர்ஸ் இப்ப வாங்குற சம்பளமும் ஒரு பத்திரிகைக்காரர்கள் அவங்க அவங்கள வந்து ஒரு பெரிய சீஃப் எடிட்டர்லாம் விட்டுருங்க, நார்மல் பொசிஷன்ல இருக்கிறவங்க வாங்குற சம்பளமும் ஒன்னா கண்டிப்பா கிடையாது. அப்போ ஒரு கரப்ஷன்னால இவங்க தான் பாதிக்கப்பட போறாங்க. இந்த மெச்சூரிட்டி இல்லாம ஒரு பக்கம் வந்து இது udhayanithistalin மேல பண்ணக்கூடிய தாக்கு. சரி, தாக்கு பண்ற அளவுக்கு நீ எதுக்கு ஆட்சி பண்ற? இப்போ ஒரு நேர்மையா ஒருத்தர் ஆட்சி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரிசா கவர்மெண்ட்டையும் தான் பிஜேபி டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு மாற்றம் கொண்டு வரணும். ஒரு கரப்ஷன் சார்ஜ் போட முடிஞ்சது அவங்க மேல. ஒரு சின்ன இவங்க வந்து ஒரு மொழிப்போர் பண்ற மாதிரி அவங்க கிட்டே ஒரு சின்ன மொழிப்போர் பண்ணாங்க. அதாவது அங்க வந்து ஒரு ஒரு சிஎம்மா ஒரு தமிழ் பேஸ் இருக்கிற ஒருத்தரை டார்கெட் பண்றாரு. பட் அவருடைய பேக்ரவுண்ட் எந்த அளவுக்கு சரியா இல்லாம இருந்திருக்கு. முன்னாள் முதல்வர் ஒரியா ஒரிசாவோட முன்னாள் முதல்வர் அவருக்கு இருக்கிற கிளீன்னஸ் இவருக்கு இருக்கா? அந்த மாதிரி தான் டார்கெட் பண்ணாங்களே தவிர ஒரு ரைடு கீடு அவங்கள எதுவுமே பண்ண முடியல. ஏன் பண்ண முடியல? அப்ப அவங்க யோகியமா இருக்காங்க, நீ யோகியமா இருக்க ரைடு வராது. அது ஒண்ணு. இன்னொன்னு நான் சொன்ன மாதிரி பராசக்தி படத்தை டார்கெட் பண்ணி தான் இந்த விஷயம். You are cheating yourself. அதனால இப்படி எல்லாம் அர்த்தம் இல்லாம கணக்கு போடாம ஒரு கேள்வியை நீங்க கேளுங்க, ஒரே ஒரு கேள்வியை நீங்க கேளுங்க. மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் பயங்கரமா ஏத்திட்டாங்க, பால் விலைய கண்ணா பின்னான்னு ஏத்தி கொழுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட கெமிக்கலை போட்டு ஒரு ஸ்டேஜ்ல குடும்ப கட்டுப்பாடு பத்தி பேசிட்டு இருந்தோம். ரொம்பலாம் இல்ல, என் கண்ணு முன்னாடி நான் வந்து காலேஜ் படிக்கும்போது குடும்ப கட்டுப்பாடை பத்தி ஏகப்பட்ட அவேர்னஸ் வந்து எங்க காலேஜ்க்கே வந்து நடத்துவாங்க. நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுல. ஆனா இப்போ அங்கங்க ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ், அங்கங்க ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ். கல்யாணம்னா குழந்தை பிறக்குமானே தெரியல. ஏன்? ஏன்னா பாலுல இருக்கிற கலப்படம். அந்த பாலுல ஆல்ரெடி இவ்வளவு கலப்படம். இத்தனை பெண்களுக்கு பிசிஓஎஸ் பிரச்சனை தலைவா. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டுல, முக்கியமா சவுத் இந்தியால அவங்களுடைய மாதவிடாய்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பெண்கள். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குன இந்த பால்ல கொழுப்பெடுக்கிறேன்னு ஒரு கெமிக்கலை போடுறாங்க இப்போ. சோ பால் விலை ஏறி போச்சு. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். பால் விலை ஏறி போச்சு, இபி விலை ஏறி போச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ ஏறி போச்சு. ஆனா தமிழ்நாட்டோட கடனும் அஞ்சு லட்சம் கோடி ஏறி போச்சு. அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? எங்களுக்கும் பெனிஃபிட் தர மாட்டீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் பெருசா இல்ல, எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டம் தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு டேம் கட்டல, ஒரு ஏரி தூர்வாரல் சரியா நடக்கல. அப்ப இந்த பணங்கள் எங்க போகுதுன்ற கேள்வி நீங்க கேட்கணுமே அன்றி. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட பழிவாங்கல் நடவடிக்கையா? அப்ப ஏன் இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணல? அவ்வளவு ஈஸியால அரெஸ்ட் பண்ண முடியாது. ஒன்னும் இல்ல. ஒரு நீங்க போன ஆட்சியில பாத்திருப்பீங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தலைவியா இருக்கும் பொழுது ஒரு பெண்ணு சம்மந்தமே இல்லாம விமானத்துல வந்து பிஜேபி ஒழிகன்னு அர்த்தம் இல்லாம கத்தி சண்டை போடுறாங்க. அந்த பெண் பிளைட்டை விட்டு பிளைட்ல இருக்கும்போது சண்டை போடுறாங்க, பிளைட் விட்டு இறங்கும் போது பத்து அட்வொகேட். அப்ப நீங்க இந்த சண்டை போட போறீங்க, முன்னாடியே பிளான் பண்ணிருக்கீங்க தானே அர்த்தம். இதை கூட நம்ம யோசிக்கலையே. சோ ஒரு பெண்ணுக்கே பத்து அட்வொகேட்னா, ஒரு ஆர்வக்கோளாறு பெண்மணிக்கே ஒரு பத்து அட்வொகேட்னா எவ்வளவு பெரிய அரசியல்வாதி, எத்தனை கோடி வருமானம், அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அட்வொகேட் இருப்பாங்க. சோ இதை நீங்க மறுபடியும் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் தாப்சி பண்ணும் அனுராக் மாதிரி அப்படி நட அப்படி யோசிக்காம இவங்க மேல ஏன் ரைடு வருது, திடீர்னு எதுக்கு இவங்க ஆன்டி நேஷனலா பேசுறாங்க, திடீர்னு எதுக்கு இவங்க மொழி போற தொடங்குறாங்க, இத்தனை நாள் எல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அப்ப தெரியும் நம்ம எங்க இருக்கோம்.